வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் கொஞ்சம் சென்சிட்டிவானது. ஆனா நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் ஏதோ ஒரு விதத்துல பின்னி பிணைஞ்ச ஒண்ணு. அதுதான் சாதி. அது உண்மையிலேயே போயிடுச்சா, இல்ல நாம தான் போன மாதிரி நடிச்சிட்டு இருக்கோமா? வாங்க ஆழமா பார்க்கலாம். ஆமா, இந்த டயலாக நம்ம எல்லாரும் கேட்டிருப்போம். ஏன் நம்மள சில பேர் சொல்லியிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. குறிப்பா நகரத்துல வாழ்ற நமக்கு இதுதான் பொதுவான நம்பிக்கையா இருக்கு.
ஆனா நிஜமாவே சாதி போயிடுச்சா, இல்ல நம்ம தான் அது இல்லைன்னு நடிக்க கத்துக்கிட்டோமா? இதுதான் நாம இன்னைக்கு கேட்க வேண்டிய உண்மையான கேள்வி. நம்ம நவீன முகமூடிக்கு பின்னாடி மறைஞ்சிருக்கிற சங்கடமான யதார்த்தத்தை தான் நாம விளக்கி பார்க்க போறோம்.
சரி, வாங்க முதல்ல இந்த மாயை பத்தி பேசுவோம். சாதி ஒழிஞ்சு போச்சுன்னு நாம ஏன் நம்புறோம்? அந்த எண்ணம் எப்படி உருவாச்சுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஏன்னா சிட்டில வாழ்ற நமக்கு அந்த மாயையை நம்புறது ரொம்ப ஈஸி. IT company, எல்லாரும் இங்கிலீஷ்ல பேசுறது, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ், இதெல்லாம் பார்க்கும்போது ஆமா நம்ம ரொம்ப மாறிட்டோம், ரொம்ப முன்னேறிட்டோம்னு ஒரு ஃபீல் வருது இல்ல?
ஆனா அதே நாம தான் வீட்ல கல்யாண பேச்சு எடுத்தா முதல்ல என்ன கேக்குறோம்? பையன் நல்லவனாங்கிறத விட அவங்க என்ன ஆளுங்கங்கிற கேள்விதானே முன்னாடி நிக்குது. சாதிய ஒழிக்கணும்னு பேசுற இதே வாய்தானே கல்யாணத்துக்கு சாதி பாக்குது. யோசிச்சு பாருங்க.
இங்க பாருங்க, இதுதான் அந்த முரண்பாடு. ஒரு பக்கம் சிட்டியில சாதியே இல்லைன்னு ஒரு மாய. ஆனா கொஞ்ச தூரம் தள்ளி கிராமத்துக்கு போனா இன்னைக்கும் தனித்தெரு, தனிச்சுடுகாடு, இரட்டை குவளை முறைன்னு சாதி தன்னோட கோர முகத்தோட தான் இருக்கு.
அப்போ என்னதான் உண்மை? சாதி ஒழியல, அதோட வடிவம் தான் மாறி இருக்கு, அதோட மொழியும் மாறி போச்சு. முன்னாடி வெளிப்படையா தெரிஞ்ச அவமானத்தை இப்போ நம்ம நாகரிகமா மறைக்க கத்துக்கிட்டோம், அவ்வளவுதான்.
சரி, இந்த நிலைமை இந்தியா முழுக்க இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனா சமூக நீதினு பேசுற பெரியார் பிறந்த மண்ணுன்னு சொல்ற தமிழ்நாட்டுல நிலைமை எப்படி இருக்கு? இங்கேயாவது மாற்றம் வந்திருக்கா?
ஏன்னா வெளியே இருந்து பார்க்கும்போது தமிழ்நாடு ஒரு முற்போக்கான மாநிலம். சமூக நீதி, பகுத்தறிவு, திராவிட அரசியல்னு சாதிக்கு எதிரான ஒரு பெரிய பிம்பத்தை நம்ம கட்டமைச்சு வச்சுக்கிறோம்.
ஆனா மேடைகள்ல பேசுறதுக்கும் நிஜ வாழ்க்கைக்கும் என்ன சம்பந்தம்? கள யதார்த்தம் என்ன சொல்லுது? நிஜம் என்னன்னா, இன்னிக்கும் இங்க சாதி மறுப்பு திருமணம் செஞ்சா ஆணவ கொலை நடக்குது. அரசியல்ல ஓட்டு கேட்கும்போது நம்ம ஆளுன்னு சாதியை வச்சுதான் கேக்குறாங்க. அப்போ தமிழ்நாடு உண்மையிலேயே சாதி இல்லாத மாநிலமானு கேட்டா பதில் கொஞ்சம் சங்கடமானதுதான்.
இங்க ஒரு சங்கடமான உண்மைய நம்ம ஒத்துக்கிட்டாகணும். திராவிட இயக்கங்களால சாதி முழுசா ஒழிக்கப்படல. அதுக்கு பதிலா அதிகாரம் ஒரு சமூகத்துக்கிட்ட இருந்து இன்னொரு சமூகத்துக்கு கைமாறி இருக்கு. இதனால சில சமூகங்கள் மேல வந்தாங்க, ஆனா பல சமூகங்கள் அதே படிக்கட்டுல கீழே தான் நின்னுட்டு இருக்காங்க.
சரி, அரசியல் நமக்கு முழுமையான தீர்வு கொடுக்கல. அப்போ மதம் மாறினா சாதி போயிடுமா? இது பல பேர் மனசுல இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கிறிஸ்தவ மதத்துக்கு மாறிட்டா இந்த சாதி அடையாளத்திலிருந்து வெளியே வந்துடலான்னு. ஆனா பேர் மட்டும்தான் மாறுதே தவிர
உண்மை என்ன தெரியுமா? இங்கேயும் தலித் கிறிஸ்தவர்கள், உயர்சாதி கிறிஸ்தவர்கள்னு பிரிவினை இருக்கு. சில இடங்கள்ல அவங்களுக்கு தனி சர்ச்கள், தனி கல்லறைகள் கூட இருக்கு. அப்போ கிறிஸ்தவம் சாதி ஒழிக்க வந்துச்சா, இல்ல அதுக்கும் சேர்த்து புதுசா பேர் வச்சுதா?
சரி, இஸ்லாம்ல எப்படி? அங்கதோ எல்லாரும் சமன் சொல்றாங்களே.
ஆனா அங்கேயும் சையத், ஷேக், பதான்னு படிநிலைகள் இருக்கு. திருமண உறவுகள்ல இந்த வேறுபாடுகளை தெளிவா பார்க்க முடியுது. இஸ்லாம்ல சாதி இல்லையான்னு கேட்டா கோட்பாட்டு அளவுல இல்ல. ஆனா இந்திய சமூக நடைமுறையில அதுவும் இருக்குங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. அரசியல், மதம்னு எதுவுமே முழுமையான தீர்வா இல்லாதப்போ அரசாங்கம் கொண்டு வந்த ஒரு முக்கியமான விஷயம் இடஒதுக்கீடு. இது நிறைய விவாதங்களை கிளப்புற ஒரு டாபிக். ஆனா அது உண்மையிலே என்ன பண்ணுது?
நாம முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கணும். இடஒதுக்கீடுங்கிறது பிச்சை கிடையாது. பல நூறு வருஷமா ஒருத்தரை ஓட்டப்பந்தயத்துல ஓட விடாம கட்டி போட்டுட்டு இப்ப திடீர்னு எல்லாரும் ஓடுங்கன்னு சொன்னா அது நியாயமா? அந்த அநியாயத்தை சரி செய்யற ஒரு கரெக்ஷன் மெக்கானிசம் தான் இது. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, இந்த இடஒதுக்கீடு மட்டும் இல்லனா இன்னைக்கு தலித், ஓபிசி சமூகங்களோட நிலைமை எங்க இருந்திருக்கும்?
ஆனா இடஒதுக்கீட்டால மட்டும் சாதிய கொல்ல முடியுமா? அது கல்வி, வேலைவாய்ப்புக்கு வழிகாட்டுதே தவிர கல்யாணம்னு வரும்போது, வீடு வாடகைக்கு கேட்கும்போது, ஏன் நம்ம நட்பு வட்டாரத்துல கூட சாதி உயிரோட தானே இருக்கு.
அப்போ சட்டம், அரசாங்கம், அரசியல் இதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல உதவ முடியாதுன்னா பிரச்சனை எங்க இருக்கு? தீர்வு யார்கிட்ட இருக்கு? ஆமா, இப்ப கதை நம்ம கிட்ட தான் வருது.
நம்மள நாமளே சில கேள்விகள் கேட்டுக்கலாம். ஜாதிய பத்தி பேசினா பேக்வேர்டுன்னு சொல்றோம்ல, ஆனா நம்ம கல்யாணத்துக்கு என்ன ஜாதி பாக்குறோம்? நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல எத்தனை பேர் வேற வேற ஜாதியை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க? ஜாதியை வச்சு ஜோக் அடிக்கும்போது நாம ஏன் சிரிக்கிறோம்? அப்போ நாம தானே சாதியை ஒவ்வொரு நாளும் உயிர் போட வச்சிருக்கோம். நாம தான் அந்த மௌனமான கூட்டாளிகள்.
சரி, நாமளே பிரச்சனையோட ஒரு பகுதினா தீர்வுக்கான வழியும் நம்மகிட்ட இருந்தானே ஆரம்பிக்கணும். அப்போ இதுக்கு மேல என்னதான் பண்றது?
மேலை பேச்சோ அரசியலோ இல்ல, உண்மையான தீர்வு ரெண்டே விஷயத்துல தான் இருக்கு. ஒன்னு, சாதி மறுப்பு திருமணம் ரொம்ப சாதாரணமான இயல்பான ஒரு விஷயமா மாறணும். ரெண்டு, வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்த மக்கள் இயல்பா பழக ஆரம்பிக்கணும். நம்ம வீடுகள்ல மாற்றம் வராம நாட்டுல மாற்றம் வராது.
சுலபமா எனக்கு சாதி இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனா உண்மையிலேயே சாதிங்கிற அந்த அடையாளமே இல்லாம உங்களால வாழ முடியுமா? வாழ தயாரா? இந்த கேள்விக்கான பதில தான் நம்ம சமூகத்தோட எதிர்காலமே இருக்கு.